ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஆனுவல் பிளானரை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு டீட்டெயில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக முதல்ல வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா, ஆனுவல் பிளானரை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினேழு பதினெட்டு, அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் இருக்கிற ஆனுவல் பிளானரோட கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரம் வேக்கன்சியாவது வந்து இந்த வருஷத்துக்கான டென்டேட்டிவில் வந்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உள்ளதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ணியே பார்க்கலாம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எத்தனை வேக்கன்சி உத்தேசமாக எவ்வளோ நம்ம அடிஷ்னலாக நம்ம வந்து எக்ஸாமுக்கு எந்தெந்த எக்ஸாமுக்கு ப்ரீ ப்ரீவியஸாக நம்ம ரெடி பண்ணி அட்வான்ஸாக படிக்கிறது மாதிரியான சூழல் எதில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Welcome to my channel. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற வியூஸ் அண்ட் சப்போர்ட் மூலமாக தான் நம்ம சேனலில் இது மாதிரியான ரெகுலர் வீடியோ நம்ம ரெகுலராக பார்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கொடுத்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர். அதில் பார்த்தீங்கன்னா பியூ எக்ஸாமுக்கு கால்ஃபர் பண்ணதில் அந்த எக்ஸாம் வந்து ஆல்மோஸ்ட் அதை முடி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு அவங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு எஸ்ஜிடி. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள ஆனுவல் பிளானர்லையும் இது கண்டினியூ ஆனிச்சு. அது மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜனவரியில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்ம வந்து இது ரெகுலராக நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் பிடி டீச்சர்ஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள இந்த டென்டேட்டிவில் பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சிங்கிறத நீங்கள் கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பதினஞ்சாயிரம் வேக்கன்சி போட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஸோ இதில் வந்து டெட்டு டீச்சர்ஸ்க்கு உள்ளது வந்து எக்ஸாம் நடத்துறதுக்கான டென்டேட்டிவ் இது சொல்லியிருக்காங்க. பிஜிடிஆர்பி இந்த வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கன்ஃபார்மாக ஒரு மினிமம் அப்படிங்கிறது பார்த்தாலுமே ஒரு நானூறுலேருந்து ஐநூறு வேக்கன்சியாவது மினிமம் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதுக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து அவங்க சொன்ன காரணங்களால் நடத்த முடியாமல் போச்சு. இரநூத்தி அறுபத்தி ஏழு வேக்கன்சி தான் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா காலேஜஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தொம்போது. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் டிஆர்பிக்கு வந்து தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாலிடெக்னிக் டிஆர்பிக்கு வந்து ஐநூறு வேக்கன்சி கால்ஃபர் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. பட் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதால் பண்ண முடியல. அதே மாதிரி பிடி டீச்சர்ஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு, அது மாதிரி எஸ்ஜிடி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இதோட சேர்த்து நாலாயிரம் vacancy assistant professor government arts and science காலேஜுக்கும் mention பண்ணியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி அப்படிங்கிறத வேக்கன்சி வந்து குறைச்சிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வேக்கன்சி அப்படிங்கிறத டென்டேட்டிவாக சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேக்கன்சி ஃபெப்ரவரியில் வரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம பட் மார்ச்சில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்டில் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவல் நோட்டிஃபிகேஷனில் இருந்துச்சு. அதுவும் தவிர்க்க முடியாத சூழல்னால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஜூன் மாதம் வந்து இதில் எக்ஸாம் ஸ்கெடியூல்னு போட்டிருந்தாங்க. டெட் எக்ஸாமினேஷன் இந்த வருஷத்துக்கான கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கடந்த வருடமே இதுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கும் சொல்லி வச்சுருந்தாங்க. அது மாதிரி பிஜிடிஆர்பி இரநூறு வேக்கன்சிங்கிறது லிமிட்டட் பண்ணி இதில் வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் C M R F Chief Minister Research Fellowship Examination as யூஸ்வலாக ஒன் டுவெண்ட்டி வேக்கன்சிக்கு வந்து வருட வருடம் வந்து அது ரிசர்ச்சை ஊக்குவிக்கும் விதமாக நடத்தப்படுகிறது. அது மாதிரி எஸ்சிஇஆர்டி இதுக்குள்ள வந்து senior lecturers, lecturers and junior lecturers அப்படின்னு சொல்லிட்டு மொத்த வேக்கன்சி நூற்றி முப்பத்தொம்போதுன்னு லிமிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மாதிரி assistant professor government law colleges and pre law காலேஜஸ்னு ரெண்டு. ஸோ முதல்ல வந்து லா காலேஜஸில் மொத்தம் இருபத்தெட்டு, ப்ரீ லா காலேஜஸில் ஒரு இருபத்தெட்டு, மொத்தம் ஐம்பத்தாறு வேக்கன்சிக்கு இதில் சொல்லியிருந்தாங்க. அது நவம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. இந்த வருஷத்துக்கும் பண்ண முடியல. ஸோ ஏற்கனவே இல்லை ஆனுவல் பிளானரில் டென்டேட்டிவாக இதில் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இது வந்து டென்டேட்டிவ் தான், this is not final அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இது வந்து நவம்பரில் வரல எஸ்சிஇஆர்டி. அதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி இப்போ தான் ரீசெண்டாக சிலபஸ்க்கு வந்து புது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்த இந்த வேக்கன்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சாயிரம் அஞ்சு ஆறாயிரத்தி ஆறாயிரம் வேக்கன்சிக்கு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி உள்ளதுலையும் பார்த்தீங்கன்னா அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் வேக்கன்சிக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மினிமமாவது ஒரு பத்தாயிரம் வேக்கன்சிக்காவது நிச்சயமாக இதில் வாய்ப்புகள் வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இந்த ரெண்டு காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேக்கன்சியை லிமிட் பண்ணி வச்சு யூஸ் பண்ண பார்த்தாங்க. அட் the same time அது வந்து பல்வேறு சூழல்னால நடக்க முடியாமல் போனதுனால இந்த வாட்டி S G senior grade teachers S G T டீச்சர்ஸ்க்கான notification இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து டென்டேட்டிவாக போடும்போது பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு த்ரீ தௌசண்ட் வேக்கன்சியாவது வந்து மினிமம் பண்ணுவாங்க. அது மாதிரி assistant professor government arts science காலேஜுங்கிறது நாலாயிரம் ஏற்கனவே கால்ஃபர் பண்ணியாச்சு. அதை ப்ராசஸ் வந்து இப்போ வெயிட்டில் இருக்குது அப்படிங்கிறது மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மார்ச்சில் ஆரம்பித்த அந்த நோட்டிஃபிகேஷன் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதுக்கான டேட்டை வந்து மே மந்த் வரையும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருந்தாங்க, பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அட் the same time அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஆகஸ்ட்டில் நடக்க வேண்டிய எக்ஸாம் அப்படியே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் யார் யாருக்கு கொடுக்குறது, ஃபார் எக்ஸாம்பிள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களாக வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பணி அனுபவ சான்று கொடுக்குற மாதிரியான சூழல் இருந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருந்தாங்க. அதையும் அதை அதை எதிர்த்து சில வழக்குகள் இருந்ததாகவும் அது மாதிரி வந்து அது கரெக்டாக அந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதை நடத்த முடியாத சூழலும் போச்சு. ஸோ அது வந்து தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாலாயிரம் வேக்கன்சிங்கிறது வந்து இந்த வருஷத்துக்குள்ள கண்டினியூ பண்ணலாம் இருக்கலாம். அது மாதிரி டிஎன் டெட் வந்து லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சொன்னாங்க. இந்த ரெண்டு டைமுமே இது நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக TET examination paper one and two இது ரெண்டுமே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் பிஜிடிஆர்பியை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மந்தில் கால்ஃபர் பண்ணி நாங்கள் ஆகஸ்ட்டில் இதுக்கான வேகன்சி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அட் the same time அதுவும் வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போச்சு. ஸோ இது ரெண்டுமே இங்கே மிஸ் ஆகுது. இந்த வாட்டி வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டதும் இருக்குது. நிறைய இடத்துல வந்து மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்கிறதுனால இந்த முறை ஒரு ஐநூறு வேக்கன்சிலேருந்து அறநூறு வேக்கன்சியாவது மேக்ஸிமம் டென்டேட்டிவ்லேயே இதில் சொல்லிவிடுவாங்க. அடுத்து அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஇஆர்டி. ஸோ இதில் பாலிடெக்னிக் டிஆர்பியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மென்ஷனே பண்ணல. பாலிடெக்னிக் டிஆர்பிக்குன்னு இந்த வாட்டி ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு வேக்கன்சியாவது வந்து அதில் எக்ஸ்ட்ரா வந்து இந்த வாட்டி ரெக்ரூட்மெண்ட் ரெகுலர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி S C E R T senior lecturers, junior lecturers, lecturers list அப்படிங்கிறதும் பார்த்தாலும் இதுவும் வந்து அரௌண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் கொடுக்க வந்துடுவாங்க. கவர்மெண்ட் லா காலேஜஸ் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இருபத்தெட்டு இருபத்தெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆல்மோஸ்ட் இது நூறை தொடலாம். பாலிடெக்னிக் காலேஜ் டிஆர்பிக்கு உள்ளதும் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள டிஆர்பியும் இந்த வருஷத்துக்கான நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கான சிலபஸ் ஏற்கனவே வந்து நெட்டில் கொடுத்துருக்காங்க, அஃபிஷியல் வெப்சைட்லேயும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மினிமம் டென்டேட்டிவாக ஒரு பத்தாயிரம் வேகன்சியாவது எல்லாத்துலேயும் நிச்சயமாக மென்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அட் the same time ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சொல்லியிருக்காங்க ஆனுவல் பிளானுங்கிறது இந்த டென்டேட்டிவ்ங்கிறது வந்து it's a candidate வந்து அது ப்ரிப்பேரோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக தான் நாங்கள் குயிக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இதில் அடிஷன் பண்ணுறது இல்லை டெடிஷன் பண்ணுறது, சம்டைம்ஸ் எக்ஸாமினேஷனை வந்து மென்ஷன் பண்ணுறது எல்லாமே நிபந்தனைக்கு உட்பட்டது, மாறுதலுக்கு உட்பட்டது. அதே மாதிரி அதோட மோட்டிஃபிகேஷன் அதில் ஆஃப்டர் எக்ஸாமினேஷன் இல்லை வந்து திடீர்னு கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அதில் அடிஷ்னலாக சில வேக்கன்சி சேர்க்குறதும் முழு உரிமை உண்டு. இது வந்து ரெகுலராக டிஆர்பி வெப்சைட்டில் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பத்தாயிரம் வேக்கன்சியாவது அதிகமாக வர்றதுக்கு இந்த வாட்டி எதிர்பார்க்கலாம். ஸோ ஆஸ்பிரண்ட் எல்லாமே வந்து நல்லா படிங்க. Keep going that. All the very best for your examination.